அருள்மிகுஐயப்பன் 108 சரணங்கள். ஓம் கன்னிமூல கணபதியே சரணமையப்பா. ஓம் காந்தமலை ஜோதியே சரணமையப்பா. ஓம் ஹரிஹர சுதனே சரணமையப்பா. ஓம் அன்னதான பிரபுவே சரணமையப்பா. ஓம் ஆறுமுகன் சோதரனே சரணமையப்பா. ஓம் ஆபத்தில் காப்போனே சரணமையப்பா. ஓம் இன்தமிழ் சுவையே சரணமையப்பா. ஓம் இச்சை தவிர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் ஈசனின் திருமகனே சரணமையப்பா. ஓம் ஈடில்லா தெய்வமே சரணமையப்பா. ஓம் உண்மை பரம்பொருளே சரணமையப்பா. ஓம் உலகாளும் காவலனே சரணமையப்பா. ஓம் ஊமை கருள் புரிந்தோவனே சரணமையப்பா. ஓம் ஊழ்வினை அழிப்பவனே சரணமையப்பா. ஓம் எளியோர்க்கு அருள்பவனே சரணமையப்பா. ஓம் எங்கள் குல தெய்வமே சரணமையப்பா. ஓம் ஏழை பங்காளனே சரணமையப்பா. ஓம் ஏகாந்த மூர்த்தியே சரணமையப்பா. ஓம் ஐங்கரன் தம்பியே சரணமையப்பா. ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் ஒப்பிலா திருமேனியே சரணமையப்பா. ஓம் ஒளிரும் திருவிளக்கே சரணமையப்பா. ஓம் ஓங்கார பரம்பொருளே சரணமையப்பா. ஓம் ஓதும் மறைப்பொருளே சரணமையப்பா. ஓம் ஔடதங்கள் அருள்பவனே சரணமையப்பா. ஓம் சௌபாக்கியம் அளிப்பவனே சரணமையப்பா. ஓம் கலியுக வரதனே சரணமையப்பா. ஓம் சபரிமலை சாஸ்தாவே சரணமையப்பா. ஓம் சிவன்மால் திருமகனே சரணமையப்பா. ஓம் சிவவைணவ ஐக்கியமே சரணமையப்பா. ஓம் அச்சன்கோவில் அரசே சரணமையப்பா. ஓம் ஆரியங்காவு ஐயாவே சரணமையப்பா. ஓம் குளத்துப்புழை பாலனே சரணமையப்பா. ஓம் பொன்னம்பல வாசனே சரணமையப்பா. ஓம் வில்லாளி வீரனே சரணமையப்பா. ஓம் வீரமணி கண்டனே சரணமையப்பா. ஓம் உத்திரத்தில் உதித்தவனே சரணமையப்பா. ஓம் உத்தமனே சத்தியனே சரணமையப்பா. ஓம் பம்பையில் பிறந்தவனே சரணமையப்பா.
ஓம் பந்தள மாமணியே சரணமையப்பா. ஓம் சகலகலா வல்லோனே சரணமையப்பா. ஓம் சாந்தம் நிறை மெய்ப்பொருளே சரணமையப்பா. ஓம் குருமகனின் குறை தீர்த்தவனே சரணமையப்பா. ஓம் குருதட்சணை அளித்தவனே சரணமையப்பா. ஓம் வன்புலியின் வாகனனே சரணமையப்பா. ஓம் தாயின் நோய் தீர்த்தவனே சரணமையப்பா. ஓம் புலிப்பாலை கொணர்ந்தவனே சரணமையப்பா. ஓம் குருவின் குருவே சரணமையப்பா. ஓம் பாபரின் தோழனே சரணமையப்பா. ஓம் துளசி மணி மார்பனே சரணமையப்பா. ஓம் தூய உள்ளம் அளிப்பவனே சரணமையப்பா. ஓம் இருமுடி பிரியனே சரணமையப்பா. ஓம் எருமேலி சாஸ்தாவே சரணமையப்பா. ஓம் நித்ய பிரம்மச்சாரியே சரணமையப்பா. ஓம் நீலவஸ்திரதாரியே சரணமையப்பா. ஓம் பேட்டை துள்ளும் பேரருளே சரணமையப்பா. ஓம் பெரும் ஆணவத்தை அளிப்பவனே சரணமையப்பா. ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே சரணமையப்பா. ஓம் சாந்தி தரும் பேரழகே சரணமையப்பா. ஓம் பேரூர்த்தோடு தரிசனமே சரணமையப்பா. ஓம் பேதமையை ஒழிப்பவனே சரணமையப்பா. ஓம் காளைகட்டி நிலையமே சரணமையப்பா. ஓம் அதிர்வேட்டு பிரியனே சரணமையப்பா. ஓம் அழுதைமலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் ஆனந்தமிகு பஜனை பிரியனே சரணமையப்பா. ஓம் கல்லிடும் குன்றே சரணமையப்பா. ஓம் உடும்பாறை கோட்டையே சரணமையப்பா. ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே சரணமையப்பா. ஓம் கரிவலந்தோடே சரணமையப்பா. ஓம் கரிமலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் கரிமலை இரக்கமே சரணமையப்பா. ஓம் பெரியானை வட்டமே சரணமையப்பா. ஓம் சிறியானை வட்டமே சரணமையப்பா. ஓம் பபாநதி தீர்த்தமே சரணமையப்பா. ஓம் பாவமெல்லாம் அழிப்பவனே சரணமையப்பா. ஓம் திரிவேணி சங்கமமே சரணமையப்பா. ஓம் திருராமர் பாதமே சரணமையப்பா. ஓம் சக்தி பூஜை கொண்டவனே சரணமையப்பா. ஓம் சபரிகருள் செய்தவனே சரணமையப்பா. ஓம் தீபஜோதி திருவொளியே சரணமையப்பா.
ஓம் தீராத நோயை தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் பம்பா விளக்கே சரணமையப்பா. ஓம் பழவினைகள் ஒழிப்பவனே சரணமையப்பா. ஓம் தென்புலத்தார் வழிபாடே சரணமையப்பா. ஓம் பம்பையின் புண்ணியமே சரணமையப்பா. ஓம் நீலிமலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் நிறைவுள்ளம் தருபவனே சரணமையப்பா. ஓம் அப்பாச்சி மேடே சரணமையப்பா. ஓம் இப்பாச்சி குழியே சரணமையப்பா. ஓம் சபரி பீடமே சரணமையப்பா. ஓம் சரங்குத்தி ஆலே சரணமையப்பா. ஓம் கருப்பண்ண சாமியே சரணமையப்பா. ஓம் கடுத்த சுவாமியே சரணமையப்பா. ஓம் 18ஆம் படியே சரணமையப்பா. ஓம் பகவானின் சன்னதியே சரணமையப்பா. ஓம் பசுவின் நெய் அபிஷேகமே சரணமையப்பா. ஓம் பரவச பெருணர்வே சரணமையப்பா. ஓம் அக்னி குண்டமே சரணமையப்பா. ஓம் ஓம குண்டமே சரணமையப்பா. ஓம் கற்பூர ஜோதியே சரணமையப்பா. ஓம் நாகராச பிரபுவே சரணமையப்பா. ஓம் மாளிகைப்புற தம்மனே சரணமையப்பா. ஓம் மஞ்சமாதா திருவருளே சரணமையப்பா. ஓம் பஸ்ம குளமே சரணமையப்பா. ஓம் உரக்குழி தீர்த்தமே சரணமையப்பா. ஓம் சர்க்குருநாதனே சரணமையப்பா. ஓம் மகர ஜோதியே சரணமையப்பா. ஓம் மங்கள மூர்த்தியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் சத்தியமான பொண்ணு 18ஆம் படி மேல் வாழும் ஓம் ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாளும் வில்லாளி வில்லன் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் கலியுகவரதன் ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா.